வணக்கம் தமிழா. தமிழ் பத்திரிகைகள், அதாவது இந்திய போராட்ட காலத்துல உருவான தமிழ் பத்திரிகைகள், விடுதலைக்கு பிறகு உருவான தமிழ் பத்திரிகைகள், அதை எழுதிய மற்றும் நடத்திய தலைவர்களை பற்றி நம்ம பார்க்க போறோம். இது தொடர்ந்து போட்டித் தேர்வுகளில் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதலாவதாக தி ஹிந்து, ஓகேங்களா? தி ஹிந்து என்ற பத்திரிகை யார் வந்து தொடங்குறாங்க அப்படின்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். இந்த ஜி சுப்பிரமணியம் அப்படின்னு வச்சிருப்பாங்க. தி ஹிந்து 1878 தொடங்கப்பட்ட இந்த பத்திரிகை ஜி சுப்பிரமணிய ஐயர், வீரராகவாச்சாரி மற்றும் அவன் நண்பர்கள் 4 பேர் சேர்ந்து உருவாக்கின பத்திரிகை தான் தி ஹிந்து. அடுத்து சுதேசமித்ரன் பத்திரிகை யார் உருவாக்குறாங்கன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர் தான். சுதேசமித்ரன் தான் ஆசிரியர் வேலை பார்ப்பாரு, துணை ஆசிரியராக பாரதியார் அவர்கள். ஓகேங்களா? அடுத்து இந்தியா, கருத்து படங்கள் வெளியிட்ட பத்திரிகை இந்தியா, விஜயா, கர்மயோகி, சக்கரவர்த்தினி, இந்த 4 பத்திரிகைகள் யாருடையது பார்த்தீங்கன்னா பாரதியார். இந்தியா, விஜயா, கர்மயோகி, சக்கரவர்த்தினி யாரு? சுப்பிரமணிய பாரதியார். அடுத்ததாக சூரியோதயம் யாரு? நீலகண்ட பிரம்மச்சாரி. பாரத மாதா சங்கம் நிறுவியவர் நீலகண்ட பிரம்மச்சாரியோடைய பத்திரிகை சூரியோதயம். அடுத்து நவசக்தி, தேசபக்தன் போன்ற பத்திரிகையோடு தொடர்புடையது திருவி கல்யாண சுந்தரம். மேடை பேச்சுக்கு இலக்கணம் வகுத்தவர், தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படக்கூடிய திருவிக்கா. அடுத்ததாக பாலபாரதி. இந்த பாலபாரதி என்ற பத்திரிகையோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா வாவேசு ஐயர். சுருக்கமாக நம்ம வாவேசு ஐயர்னு சொல்றோம். வரகநேரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக தொழிலாளன் என்ற பத்திரிகை யாருடையதுன்னா மா சிங்காரவேலன். மே தினம் கண்டவர், மே தின விழாவை ஏற்பாடு செய்தவர் யாருன்னா மா சிங்காரவேலர். தொழிலாளர் என்ற பத்திரிகை வந்து வெளியிடுறாரு. அடுத்து குயில் என்ற இதழ் யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பத்திரிகை தான் குயில். அடுத்ததாக குடியரசு, விடுதலை, புரட்சி, பகுத்தறிவு ஆகிய 4 பத்திரிகைகள் தந்தை பெரியாருடைய பத்திரிகைகளாகும். ரிவோல்ட் என்ற ஆங்கில பத்திரிகையும் பெரியார் வந்து வெளியிடுறாங்க. முக்கியமானது குடியரசு, விடுதலை, புரட்சி, பகுத்தறிவு. அடுத்து தமிழ்நாடு என்ற பத்திரிகை யார் நடத்துறாங்க பார்த்தீங்கன்னா வரதராஜுலு நாயுடு. தமிழ்நாடுங்கிற பத்தி யார் நடத்துறா? வரதராஜுலு நாயுடு தான் நடத்துறாங்க. திராவிட நாடு என்ற பத்திரிகை அறிஞர் அண்ணாவுடையது. ஓகேங்களா? அடுத்து ஒரு பைசா தமிழன். இந்த ஒரு பைசா தமிழ் என்ற ஒரு வாராந்திர பத்திரிகையை 1907ஆம் ஆண்டு யார் வந்து வெளியிடுறாங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா காத்தவராயன் தான். அவருடைய ஆசிரியர் பெயரையே அயோத்திதாச பண்டிதர் என்பது ஒரு ஆசிரியர் பெயர். அந்த ஆசிரியர் பெயரையே இவர் வந்து வைத்துக் கொள்கிறார் அயோத்திதாச பண்டிதர். ஒரு பைசா தமிழ் என்ற வார பத்திரிகை வந்து வெளியிடுறாரு. தென்னிந்திய சமூக சமய சீர்திருத்த தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் அயோத்திதாச பண்டிதர். அடுத்து ஜனசக்தி என்ற பத்திரிகை யார் வெளியிடுறாங்க?
ஜீவானந்தம். அடுத்து விவேகபானு, இந்து நேசன், விவேகபானு, இந்து நேசன் போன்ற பத்திரிகைகள் வ.உ. சிதம்பரனார், கப்பலோட்டிய தமிழ் என்றும் செக்கிழுத்த செம்மல் என்றும் தென்னாட்டு திலகர் என்று அழைக்கக்கூடிய வ.உ. சிதம்பரனாருடையது. சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி நிறுவியவரும் இவர்தான். அடுத்து ஞானபானு, பிரபஞ்சமித்திரன், இந்திய தேசாந்திரி யாருடைய பார்த்தா தியாகி சுப்பிரமணிய சிவாவுடைய பத்திரிகைகள். ஞானபானு, பிரபஞ்சமித்திரன், இந்திய தேசாந்திரி. அடுத்து தென்றல் என்ற இதழ் கவியரசு கண்ணதாசனுடையது. அடுத்து எழுத்து சிசு செல்லப்பா, எழுத்து என்பது சிசு செல்லப்பாவுடைய இதழ். அதேபோல் மணிக்கொடி யாருடைய இதழ் பார்த்தீங்கன்னா PS Ramaiah. அடுத்து தமிழ் பண்பாடு என்ற இதழ் யாருடையது பார்த்தீங்கன்னா பேராசிரியர் தனிநாயகம் அடிகள். பேராசிரியர் தனிநாயகம் அடிகளோட பத்திரிகை என்னன்னா தமிழ் பண்பாடு. அடுத்து லா என்ற சிற்றிதழை நடத்தியவர் யாருன்னா ஆத்மானாம். யாரு? ஆத்மானாம் உடைய சிற்றிதழ் லா. ஞான சாகரம் என்ற பத்திரிகை யாருடையது? மறைமலை அடிகள் நடத்திய பத்திரிகை ஞான சாகரம். அடுத்து நடை என்ற சிற்றிதழ் யாருதுன்னா சீமணி. நடை என்ற சிற்றிதழ் யாருடைய? சீமணி. ஜெகன் மோகினி, ஜெகன் மோகினி என்ற இதழை வெளியிட்டவர் யாருன்னா வைமு கோதைநாயகி. வைமு கோதைநாயகி வெளியிட்ட இதழ் ஜெகன் மோகினி. அன்னம் விடு தூது யார் நடத்துறாங்க? மீரா, அதாவது மீ ராஜேந்திரன் என்பது சுருக்கம் தான் மீரா. கொல்லிப்பாவை என்ற சிற்றிதழை வெளியிட்டவர் ராஜமார்த்தாண்டன். யாரு? கொல்லிப்பாவை என்ற சிற்றிதழை வெளியிட்ட ராஜமார்த்தாண்டன். நேதாஜி என்ற இதழை யார் வெளியிடுறாங்க? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வெளியிட்ட பத்திரிகை தான் நேதாஜி. அடுத்து கனவு என்ற இலக்கிய இதழை யார் ரிலீஸ் பண்றாங்கன்னா சுப்பிர பாரதி மணியன். சுப்பிர பாரதியார் கிடையாது, சுப்பிர பாரதி மணியனுடைய இலக்கிய இதழ் கனவு. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக தொடர்ந்து போட்டித் தேர்வில் அதிக முறை கேட்கப்பட்ட ஒரு பத்திரிகை தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். இந்த தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய மூன்று இதழ்கள் யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலர் பெருஞ்சித்திரன் நடத்திய இதழ்கள் மூன்று முக்கியமானது தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். ஞான போதினி என்ற இதழ் மூசி பூர்ணலிங்கம் உடையது. அடுத்து காவியம், இலக்கியம், ஊர்வலம் இது யாருடைய இதழ் பார்த்தீங்கன்னா உவமைக் கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடிய சுரதாவுடைய இதழ்கள். இது ஒடுக்கப்பட்ட பாரதம் யார் பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கருடையது. அருளோசை, அருகிய அறிவியல், அருளோசை என்றும் அருகிய அறிவியல் என்ற பெயர்களில் பத்திரிகை நடத்தியார் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர். ஓகே, கண்டிப்பாக போட்டித் தேர்வுகளில் இந்த தமிழ் பத்திரிகைகளிலிருந்து வினாக்கள் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.